ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அடுத்த ஒரு நெக்கு டிசைன் தான் பார்க்க போகிறோம். இதுவும் வந்து நான் மினியேச்சரில் தான் செய்து காட்ட போகிறேன். மினியேச்சரில் செய்யும்போது என்னால் ஃபுல் வீடியோவும் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி காட்ட முடியும். அட் the same time நிறைய வீடியோஸ் வந்து என்னால் டெய்லி போஸ்ட் பண்ண முடியும். உங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக எனக்கு வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஃபீட்பேக் வந்து கொடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கே ஒரு என்கரேஜாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஆல்ரெடி ஒரு நெக்கு டிசைன் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் இருக்கும்போது செக் அவுட் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ வேறு ஒரு நெக்கு டிசைன் தான் பண்ண போகிறேன். இதெல்லாம் வச்சு எப்படி மார்க் பண்ணும் அப்படின்றது இதுக்கு முன்னால் போட்ட வீடியோவில் எல்லா டீட்டெயிலுமே நான் சொல்லிட்டேன். அதனால் அதே விஷயத்தை ரிப்பீட் பண்ணாமல் அடுத்த அடுத்ததாக ஸ்ட்ரெயிட்டாக நம்ம நெக்கு டிசைனுக்குள்ளே போகலாம். இப்போ நான் நெக்குக்கு வந்து பென்லேயே நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது நான் மினியேச்சர் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மலாக ஒரிஜினல் உங்களோட ப்ளவுஸுக்கு போட போகிறீங்க அப்படின்னா டெய்லரிங் சோக்கோ இல்லை டெய்லரிங் பென்சிலோ வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நான் பெனில் தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அவுட்லைன் கண்டிப்பாக மார்க் பண்ணணும். அவுட்லைன் வந்து எதுக்காக மார்க் பண்ணுறோன்னா இந்த இந்த பேட்டர்னை விட்டு வெளியில் டிசைன் போயிடக்கூடாது. இந்த பேட்டர்னுக்குள்ளேயே நம்மளோட டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆகணும். அதனால் ஸோ எனக்கு வந்து நான் மார்க் பண்ணல, பென்னு அசிங்கமாக டிசைன் தெரிய போகுதுன்னு சின்ன டாட்ஸ் மட்டும் அங்கங்கே நான் வச்சுக்கிட்டேன். ஓகேவா, சின்னதாக அங்கங்கே டாட்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டேன். ஸோ நம்ம இது பென்லேயே மார்க் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஏன்னா மினியேச்சர் தான் இல்லையா, இதை நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இருந்தாலும் அது உங்களுக்கு நீட்டாக தெரியணுன்றதுக்காக நான் வந்து பண்ணல. வேணா நான் இப்போ உங்களுக்கு மார்க் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ இந்த டிசைன் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு தான் டிசைன் வரப்போகுது. இப்போ இதை விட்டு நம்ம வெளியில் போகக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபுல் அவுட்லைனுமே நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்குள்ளே தான் நம்ம டிசைன் பண்ணணுமே தவிர இதுக்கு வெளியில் நம்ம டிசைன் பண்ணக்கூடாது. இதுக்கு வெளியில் தையல் இடைவெளி விட்டு கட் பண்ணி நம்ம தைக்கணும். அதனால் இந்த பேட்டர்னுக்குள்ளே தான் நம்ம டிசைன் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா மூணு லைன் ஜரியில் செயின் போட போகிறேன். ஸோ சரியை வந்து எடுத்துக்கிறேன். சரியில் ஃபஸ்ட்டு வந்து செயின் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் நெக்கு டிசைன்ஸ் வந்து பார்த்துடலாம். அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து கை டிசைன்ஸும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நெக்கு வந்து பேக் நெக்குக்கு என்ன செய்கிறீங்களோ அதே வந்து இந்த பாதி அளவுக்கு நம்ம ஃப்ரண்ட் நெக்குக்கு போ செய்துக்கலாம். நீடில் வந்து இருபத்தி மூணாம் நம்பர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து அயன் நீடில் யூஸ் பண்ணுவீங்கன்னா அது யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து டூலிப் நீடில் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த இடத்துல ஒரு செயின் ஸ்டார்ட் பண்ணுறேன் இல்லையா, ஸ்டார்ட் பண்ணி பேக் சைடு திருப்பி ஒரு செயின் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டில் டைட் பண்ணிவிட்டு செயின் போடுறேன். செயின் போடும்போது மூணு லைன் செயின் வந்து நான் போடுவேன். சில பேர் வந்து ரெண்டு லைன் போடுவாங்க. நான் வந்து ரெகுலராகவே மூணு லைன் தான் போடுவேன். இப்போ இந்த லைன் வந்து நான் ஃபினிஷ் பண்ணும்போது இந்த இடத்துல aari நாட் போட்டுருவேன். aari நாட் போட்டுட்டு ரெண்டாவது லைனை இப்படி ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். எங்கே தொடங்கணும்னோ அதே இடத்துல இதை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து ஃபினிஷ் பண்ணுவேன். அந்த மாதிரி மூணு டைமுமே நான் எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் இதிலிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா ஒவ்வொரு செயினும் ஒரே மாதிரி வரணும் அப்படின்றதுக்காக. சில பேர் வந்து இங்கேருந்து இப்படி வந்துட்டு இப்படி போவாங்க. அது வந்து நம்ம நிறைய லைன்ஸ் போடுறோன்னா அப்படி போடலாம். ஒரு ரெண்டு லைன் மூணு லைன் போடும்போது நம்ம இங்கேயும் இங்கேயும் இப்படி போடும்போது என்ன ஆகும்னா ஒரு செயின் வந்து இப்படி பார்க்குற மாதிரி இருக்கும், ஒரு செயின் இந்த பக்கம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அது எனக்கு என்னை பொறுத்தவரையிலையும் அது ஃபினிஷிங் எனக்கு பிடிக்கல. அதனால நான் எப்போவுமே இந்த மெத்தடு தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா ஒரு செயினை பார்க்கும்போது எல்லா லைன் செயினும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த டிப்ஸை தான் நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். இதே நீங்கள் வந்து ஒரு டிசைனில் செயின் ஃபில்லிங் போடுறீங்க, அது ஃபுல்லாகவே ஃபில் பண்ண போகிறீங்க செயினால் அப்படின்னும் போது அதை நீங்கள் ரேண்டமாக எந்த பக்கம் வேணாலும் போய் போய் வரலாம். இப்போ இந்த லைனுக்கு இப்போ இது ஃபுல்லாகவே செயினால் ஃபில் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு லைன் நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா குட்டி செயின் போட்டுட்டு அப்படியே இப்படி போகலாம். ஸோ அந்த மாதிரி போய் போய் வரலாம், ஒன்றுமே ஆகாது. ஏன்னா அது நம்ம ஃபுல்லாகவே செயினால் ஃபில் பண்ணுறோம். பட் இது வந்து ஒரு போர்டர் மாதிரி ஒரு மூணு லைன் மட்டும் கொடுக்குறோம், ரெண்டு லைன் மட்டும் கொடுக்குறோம் அப்படின்னும் போது நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணுமோ அங்கேயே ஸ்டார்ட் பண்ணினா தான் அந்த லைன்ஸ் பார்க்குறதுக்கு ஒன்று போல் நீட்டாக இருக்கும். இப்போ நான் மூணு லைன் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
மூணு லைன் செயின் போட்டு கம்ப்ளீட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்தில் ஒரு லைன் சுகர் பீட்ஸ் கொடுக்க போகிறேன். அதுக்கு நார்மலாக நம்ம தையல் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற நூல் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ப்ளூ கலரே யூஸ் பண்ணுறேன். நம்ம வந்து எப்போவுமே துணி என்ன கலரோ அதே கலர் நூல் யூஸ் பண்ணோன்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அதனால தான் இப்போ ரெண்டு ரெண்டு பீட்ஸாக தான் போட போகிறேன். மூணு நாலு அஞ்சுன்னு நம்ம குயிக்காக முடிக்கணும்னு சொல்லிட்டு எப்போவுமே போடக்கூடாது. ரெண்டு ரெண்டு பீட்ஸாக போட்டோன்னா ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுதான்.
இந்த லைன் சுகர் பீட்ஸை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன். சுகர் பீட்ஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். மூணு லைன் செயினை நான் முடித்தோன்னே இதுக்கு பக்கத்துலேயே நான் சுகர் பீட்ஸை இப்படி ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன பீட்ஸ் போடுறோமோ இங்கேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி இந்த பக்கம் வருவேன். திருப்பி இங்கே முடிஞ்சோடனே இப்படி வருவேன். ஸோ மாற்றி பீட்ஸை பொறுத்தவரையிலையும் நான் மாற்றி மாற்றி ரெண்டு பக்கம் தான் செய்வேன். செயின் மட்டும்தான் ஒரே சைடு ஸ்டார்ட் பண்ணி போடுவேன். பீட்ஸ் எல்லாமே மாற்றி மாற்றி தான் போடுவேன். இப்போ உங்களுக்கு இந்த பக்கம் நான் போட்டேன்னா கை இப்படி மறைக்கும், அதனால தான் நான் இந்த சைடு போட போகிறேன். ஸோ இந்த ஒர்க்கில் மட்டும் என்னோடய முடிச்சு நான் போடுறது எல்லாமே இந்த சைடு ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா டைமும் நீங்களும் அதே மாதிரி இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ரெண்டு பக்கமுமே நம்ம எங்கே முடியுதோ அப்படி அப்படியே செஞ்சுக்கலாம். ஸோ வீடியோக்காக மட்டும்தான் நான் இந்த பக்கம் செய்கிறேன். இப்போ த்ரீ எம்எம் பீட்ஸை வந்து ஒரு லைன் இந்த சைடு நான் போட போகிறேன். இப்போ இது வந்து நீங்கள் த்ரீ லைன் தான் த்ரீ எம்எம் தான் போடணும்னு இல்லை, நம்ம வேறு ஏதாவது பீட்ஸ் போடுறதுனாலும் போடலாம். பட் இந்த டிசைனுக்கு நான் த்ரீ எம்எம் தான் பிளான் பண்ணியிருக்கேன். அப்போ ஒவ்வொரு வீடியோவில் ஒரு ஒரு டிசைன் பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டிசைன் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஒரு கிளாஸ் வீடியோ வந்து அதை மேக் பண்ணுறேன். இப்போ த்ரீ எம்எம் வந்து ஒவ்வொரு பீட்ஸாக தான் போடுறேன், ரெண்டு ரெண்டாக போடலை, ஒவ்வொரு பீட்ஸாக தான் போடுறேன்.
aari work கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றவங்க நிறைய பேர் தையல் எனக்கு தெரியாதே, நான் எப்படி வந்து கற்றுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி ட்ராயிங் எனக்கு சுத்தமாக வராது, நான் எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ட்ராயிங் வந்து கட்டாயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. எல்லாமே நம்ம பிரிண்ட் எடுத்தே இப்போல்லாம் ட்ரேஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தையலும் தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க. தையல் தெரிஞ்சுக்கணும்னு கட்டாயம் இல்லை, ஆனால் தெரிஞ்சிருந்தால் நல்லது. ஏன்னா நம்ம டிசைன் பண்ணுற ப்ளவுஸை நம்மளே தச்சு கொடுத்துடலாம், அதுக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணலாம். அது ஒரு நல்ல விஷயம் இருக்குது. மற்றபடி தையல் கட்டாயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் aari work படிக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி ட்ராயிங் தெரிஞ்சால் தான் aari work கற்றுக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இந்த த்ரீ எம்எம் பீட்ஸ் ஒரு லைன் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதுக்கு பக்கத்தில் சுகர் பீட்ஸும் ஒரு லைன் போட போகிறேன். இது ரெண்டுமே நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ three mm beads, sugar beads எல்லாமே போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து டியூப் பீட்ஸ் போட போகிறேன். டியூப் பீட்ஸை வந்து வி ஷேப்பில் போட போகிறேன். அதுக்கு வந்து நம்ம எதுவுமே ட்ராயிங்லாம் பண்ண தேவையில்லை, அப்படியே போடலாம். இந்த டிசைன் ஃபுல்லாகவே ஒரு ட்ராயிங்குமே கிடையாது, அப்படியே போடலாம். டியூப் பீட்ஸை வி ஷேப்புக்கு போட்டு ஒரு கிரிப் செயின் ஒன்று போடணும். சின்னதாக ஒரு செயின் போடணும். போட்டால் தான் இது கலராமல் இருக்கும் இந்த டியூப் பீட்ஸு. ஏன்னா நம்ம we shape போடும்போது ஸ்ட்ரெயிட்டாக போடும்போது அப்படியே போடலாம். வி ஷேப்லாம் போடும்போது இந்த மாதிரி நம்ம ஒரு கிரிப் செயின் ஒன்று போடணும். ஒவ்வொரு டியூப் பீட்ஸுக்குமே போடணும். இப்போ இங்கே ஒரு செயின் போட்டேன், மறுபடியும் ஒரு கிரிப் செயின் போடுறேன். சின்னதாக ஒரு குட்டி செயின் போடணும், அவ்வளோதான்.
இந்த டியூப் பீட்ஸை இந்த ஃபுல் நெக்குக்குமே வி ஷேப்லேயே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம். இதை வந்து நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
டியூப் பீட்ஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த டிசைன் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சிம்பிளான ஒரு டிசைன் தான். இந்த ஒவ்வொரு வி ஷேப்புக்கும் இடையில ஒரு சுகர் பீட்ஸு இல்லை த்ரீ எம்எம் பீட்ஸ் போடுறதுனா போடலாம், இல்லை ஃப்ரெஞ்ச் not போடுறதுனா போடலாம். பட் நான் இதுக்குள்ளே எதுவுமே பண்ண போகிறதில்ல, இதுலேயும் இதுலேயும் தான் போட போகிறேன். சிம்பிளாக ஒரு த்ரீ எம்எம்மும் ஒரு சுகர் பீட்ஸும் வச்சு போட போகிறேன். ஸோ ஒன்றுத்தில் வந்து ஒயிட் கலர் பேர்ல் யூஸ் பண்ண போகிறேன், ஒன்றுத்தில் வந்து கோல்டு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ ஒரு சுகர் பீட்ஸும் ஒரு த்ரீ எம்எம்மும் எடுத்துக்கிறேன். இதை இந்த we shape இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த வி ஷேப்புக்கு கீழே வி ஷேப்புக்கு சரியாக சென்டரில் ஒரு த்ரீ எம்எம்மும் ஒரு சுகர் பீட்ஸும் எடுத்து ரெண்டும் ஒரே டைமில் இதை வந்து கோர்த்துட்டு செயின் போட்டு aari நாட் போட்டுக்க போகிறேன். ஓகேவா? செயின் போட்டு aari நாட் போடுறேன்.
இப்போ இந்த we shape வெளியில் வருது பார்த்தீங்களா, we shape, அதில் ஒரு த்ரீ எம்எம்மும் ஒரு சுகர் பீட்ஸும் போட்டேன். இப்போ we shape உள் பக்கமாக போகுது பார்த்தீங்களா, அதில் ஒரு ஒயிட் பேர்ல் மட்டும் போட போகிறேன். இப்போ இதில் ஒரு த்ரீ எம்எம்மும் ஒரு சுகர் பீட்ஸும். ஸோ அப்படியே மாற்றி மாற்றி போட வேண்டியதுதான். இப்போ இந்த ஒயிட்டும் கோல்டும் நம்ம ஒரே டைமில் செய்யும் போது உங்களுக்கு அப்படியே கண்டினியூவாக ஃபினிஷ் ஆகிடும். நம்ம ஒரு தடவை இந்த கோல்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி திருப்பி ஒயிட் போடும்போது நமக்கு ரெண்டு வேலை மாதிரி இருக்கும். ஸோ ஒரே டைம்லேயே ரெண்டையும் நம்ம அப்படியே முடிச்சுட்டே போயிடலாம். இங்கே புட்டாஸுக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இந்த we shape வருது இல்லையா, இந்த டியூப் பீட்ஸில் ரெண்டு we shape மாதிரி போட்டிருக்கேன். அதுவும் அதுக்கு கீழே த்ரீ எம்எம்மும் சுகர் பீட்ஸும் வந்து நம்ம இந்த we shape போட்டு போட்டு அதில் போடலாம். ஸோ we ஷேப்பை ப்ளெயினாக விடுறதுனா விடலாம், இல்லை அதில் ஒரு ஸ்டோனை ஒட்டிட்டும் அந்த ஒரு சதுர ஸ்டோனை ஒட்டிட்டும் நம்ம வந்து போடலாம். இந்த மாதிரி ஸ்டோனும் சும்மா ஒட்டி ப்ளெயினாகவும் என்னாலும் விடலாம், இல்லை இப்படி ஒட்டிட்டு இதுக்கு வெளியில் டியூப் பீட்ஸ் போட்டு அதுக்கு கீழே இது போடுறதுனாலும் போடலாம். இப்படியே ப்ளெயினாக நம்ம ஒட்டி விடுறதுனாலும் விடலாம், நம்ம விருப்பம்தான். ஸோ நான் வந்து உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன்.
இப்போ இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் வந்து புட்டாஸ் இந்த we shape இருக்குது இல்லையா, we shape போட்டு த்ரீ எம்எம் போட்டு சுகர் பீட்ஸ் போட்டிருக்கேன் இல்லையா, அதை தான் நான் புட்டாஸாக போட்டுட்டேன். இப்போ இந்த இது வி ஷேப்புக்கு இடையில நம்ம ஏதாவது ஸ்டோன் ஊட்டுறதுன்னா ஊட்டலாம். இந்த மாதிரி ஸ்டோன் ரவுண்டு வேணுன்னா ரவுண்டு ஊட்டலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டைமண்ட் கலர் வேணுன்னா கலர் ஓட்டலாம், இல்லை நீங்கள் ஒயிட்டாக வேணுன்னா ஒயிட்டாக ஓட்டலாம். உங்களோட விருப்பம்தான். எது வேணுமோ நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒட்டிக்கலாம். இல்லை ஸ்டோனே வேணாம் ப்ளெயினாக விடுறதுனால விடலாம், இல்லை இதுலேயும் ஒரு த்ரீ எம்எம் போடுறதுனா போடலாம். இப்போ நான் வந்து இதுக்கு எது மேட்ச் ஆகுதோ அதை ஓட்டலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி கலர் பீட் இந்த மாதிரி கலர்லேயும் ஓட்டலாம். ஸோ எது வந்து உங்கள் சாரி கலரோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி கலர் ஸ்டோன்.
ஒட்டலாம். ரவுண்டு வேணுன்னா ரவுண்டு ஒட்டிக்கலாம். வச்சு காட்டுறேன் பாருங்கள். ரவுண்டு வேணுன்னா ரவுண்டு. ஸோ எது இதுக்கு நல்லாயிருக்கோ அந்த டிசைன் வந்து ஒட்டிக்கலாம். ஒயிட் வேணுன்னா ஒயிட்டும் ஒட்டலாம். காட்டுறேன் பாருங்கள். ஸோ எது நல்லாயிருக்கோ அதை ஒட்டலாம். நம்ம ஜஸ்ட்டு க்ளூ போட்டுட்டு ஒட்ட வேண்டியதுதான். நான் ரவுண்டு யூஸ் பண்ணல. இந்த மாதிரி ஸ்டோன் கூட யூஸ் பண்ணலாம். இங்கே இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டோன் கூட ஒட்டலாம். க்ளூ வந்து பி சிக்ஸ் தௌசண்ட் யூஸ் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான், இந்த ஒர்க் ஃபுல்லாகவே செய்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிசைன் தான், ஆனால் பார்க்க ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். பை.